ஹலோ வியூவர்ஸ், எல்லாருமே வந்துட்டு யூஜிடிஆர்பிக்கு படிச்சிட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ நம்ம படிச்சுட்டு இருக்கும்போதே முதல்ல நம்மளோட இலக்கு என்ன, நம்ம எவ்வளோ எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்ன அப்படின்னா, எவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது, சேஃப் மார்க் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்துட்டு பார்ட் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம எலிஜிபிள் மார்க்கை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளால் முதல்ல பார்ட் பிஏ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா பார்ட் பி கரெக்ஷன் பண்ணவே மாட்டாங்க. இதில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா தான் இதை வந்து கரெக்ஷனே பண்ணுவாங்க. சரி, ஓகே. அப்போ பார்ட் ஏல எவ்வளோ கொஷின்ஸை கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பார்ட் ஏல கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகே, அதான் சாரி, ஃபிஃப்டி மார்க்ஸ் மொத்தம் தேர்ட்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. தேர்ட்டி கொஷின்ஸு மார்க் வந்துட்டு ஃபிஃப்டி மார்க், ஓகேவா? ஸோ இதில் குவாலிஃபையிங் மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டுவெண்ட்டி மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் குவாலிஃபைடு, பார்ட் பி திருத்துவாங்க. டுவெண்ட்டி மார்க்ஸ் நீங்கள் எடுக்கலை அப்படின்னா பார்ட் பி திருத்தவே மாட்டாங்க, ஓகேவா? ஸோ இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ பார்ட் ஏ திருத்திட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற அளவுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்போ தான் பார்ட் பிக்கு போவாங்க. ஸோ பார்ட் பியில் அதுதான் நம்மளோட மேஜர் கொஷின்ஸ், மேஜர் டாப்பிக்லேருந்து வரப்போகிற கொஷின்ஸு, ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷ் மேஜர்னால் இங்கிலீஷு, தமிழ் மேஜர்னால் தமிழ், மேக்ஸ் மேஜர்னால் மேக்ஸு. ஸோ நீங்கள் என்ன மேஜரோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொஷின் பேப்பரில் கொஷின்ஸே இருக்கும். ஸோ ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து டோட்டலாக இருக்கும். ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸுக்கு one fifty marks. One fifty கொஷின்ஸுக்குமே வந்துட்டு உங்களோட மேஜர்லேருந்து தான் வரும். Tamil, English, maths, science, social அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் கிடையாது. ஒன்லி உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் மட்டும்தான் வரும் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸுக்குமே. இந்த ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்னா சேஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் டுவெண்ட்டி அபவ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சேஃப், ஓகேவா? ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் டுவெண்ட்டி எடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ஜாபு கிடைக்கும். ஸோ ஏன் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி அபவ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த கஷ்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ஜாப் இருக்குது. சப்போஸ் சரி ஓகே இன்னும் கொ கம்மியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் டென், ஓகேவா? ஸோ ஒன் டென் அபவ் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த கன்ஃபார்ம் மார்க், ஓகேவா? ஸோ ஒன் டுவெண்ட்டி அபவ் இருந்தது அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு தான் job. So one ten above அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சேஃபர் சைடு மார்க் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஹண்ட்ரட் அபவ் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னோடய மார்க் வந்து ஹண்ட்ரட் அபோவில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு குழப்ப நிலை தான், ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி அபவ் வந்துட்டு ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஒன் டென் அபவ் வந்துட்டு ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ ஹண்ட்ரட் அபவ் அப்படின்னு எடுத்துக்கிறப்போ ஒரு முந்நூறு பேராவது இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஓகேவா? ஸோ உங்களோட டார்கெட் நீங்கள் என்ன வச்சுக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒன் டென் அபவ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அதுக்காக ஏதாவது ஒரு டென் யூனிட்ஸ், இப்போ ஒரு பத்து யூனிட் நம்மளுக்கு வந்துட்டு சிலபஸில் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு யூனிட்டை ஸ்கிப் பண்ணிடுவோம், ஸோ ஏதாவது ஒரு யூனிட்டை படிக்காமல் நம்ம வந்துட்டு அடுத்த யூனிட்டுக்கு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்காதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா யூனிட்டையுமே படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் வந்துட்டு இந்த ஒன் டென் அபவ் எடுக்க முடியும். ஏன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்கில் நம்மளுக்கு மார்க் போகும். ஸோ அதனால் கேர்லெஸ் மிஸ்டேக்கில் போயிட்டு கிடைக்கிற மார்க் தான் நம்மளுக்கான மார்க்காக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒன் டென் அபோவ் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக வந்துட்டு உங்களுக்கு ஜாப் கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதனால் இதுக்கு எல்லாருமே எய்ம் பண்ணுங்கள். இருக்கிற டென் யூனிட்ஸில் இருக்க டென் யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்டையுமே படித்து வச்சுருங்க. எந்த யூனிட்டுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. முக்கியமாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்துட்டு அனலைஸ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க, ஸோ என்னென்ன மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வருஷம் நடந்ததில்ல, ஸோ அந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு உங்களோட மேஜர் என்னவோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ சேஃபர் சைட் மார்க் என்ன அப்படின்னா one ten above is a safer side mark. So அதுக்கு வந்துட்டு எல்லோரும் எய்ம் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இதை நான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அதை நான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுறேன். Thank you.